ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே இந்த ஜெயமுள்ள வாழ்க்கை ஊழிய சார்பாக ஒவ்வொருவரையும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வாக்குத்தத்தம் என்னவென்று சொன்னால், நீதிமொழிகள் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தினுடைய பின்பகுதி சொல்கிறது, நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தினுடைய பின்பகுதி சொல்கிறது, நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விருப்பம் இருக்கும். பெற்றோர்களுக்கு தன்னுடைய பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்கிற விருப்பம் இருக்கும். டாக் பிள்ளைகளுக்கு டாக்டராக வேண்டும், இன்ஜினியராக வேண்டும், அட்வொகேட்டாக வேண்டும் என்று விரும்புவார்கள். பிள்ளைகள் நம்முடைய பிள்ளைகள் நல்ல வேலையில் இருக்கணும் அப்படி விரும்புவாங்க. ஒரு சிலருக்கு சொந்தமாக வியாபாரம் பண்ணணும், சொந்தமாக என்ன பண்ண தொழில் பண்ணணும்னு சொல்லி ஒவ்வொருவருக்கும் ஒரு விருப்பம் இருக்கும். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒவ்வொருவருக்கும் வித்தியாசமான விரு விருப்பம் இருக்கும். அதே போல் அது மாத்திரமல்ல, நம்முடைய பிள்ளைகள் நல்ல ஒரு இடத்துல திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் விருப்பம் இருக்கும். அது மாத்திரமல்ல, சொந்தமாக வீடு வேண்டும், சொந்தமாக ஒரு பைக் வேண்டும், சொந்தமாக கார் வேண்டும். ஒவ்வொருவருக்கும் ஒரு விருப்பம் இருக்கும். விருப்பங்களை சொல்வது தவறு இல்லை எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே. அது மாத்திரமல்ல, நம்முடைய ஆவிக்குரிய ஜீ முதலாவதாக ஆவிக்குரிய ஜீவியத்திலே ஆழமாய் கடந்து போகும்படி வேதத்தை வாசித்து ஜெபிக்கும்படி எனக்கு கிருபை தாங்கப்பா ஒரு விருப்பத்தை கர்த்தர் ஒவ்வொரு உள்ளத்திலும் கர்த்தர் போட்டுவார். எனக்கு அன்பான கர்த்தருடைய இன்னும் வரங்கள் வேண்டும், வல்லமை ஆண்டவருக்காக பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லி அநேக பிள்ளைகள் விரும்புவார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒரு விருப்பம் இருக்கும். ஊழியம் செய்ய இன்னும் ஆண்டவருக்கு இதாக செய்யணும், ஆண்டவருக்கு வைராக்கியமாக இருக்கணும், ஆண்டவருக்கு வல்லமையாக எடுத்து பயன்படுத்தப்படணும்னு சொல்லி ஒவ்வொரு ஒவ்வொரு ஊழியக்காரருக்கும் விசுவாசிகளுக்கும் இருக்கும். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் பல விதமான விருப்பம் இருந்தாலும் ஆண்டவர் கேட்குறாரு. வேதம் சொல்கிறது, ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்கிறது, சாலமோன் கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து தன் தகப்பனாகிய தாவீதின் கட்டளைப்படியே நடந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சாலமோன் கர்த்தரிடத்தில் என்ன பண்ணாரா, அன்பு கூர்ந்து தன் தகப்பனாகிய தாவீதின் கட்டளையில் நடந்தான். அப்போது ஒரு காரியம் நடக்க வேண்டும் சொன்னால் அவருடைய கட்டளை நம்முடைய அன்புக்கும் நடக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய காரியங்கள்லாம் விருப்பத்தெல்லாம் கர்த்தர் என்ன பண்ணுவாராம், நிறைவேற்றுவார். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்கிறது, கிபியோனிலே சாலமோனுக்கு ராத்திரியிலே சொப்பனத்திலே தரிசனமாகி நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று தேவன் சொன்னார். நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள்.
ஏதோ ஒரு விருப்பம், ஒவ்வொருவருக்கும் விருப்பம். ஐயோ, திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறீங்களா? இருபத்தஞ்சு வருஷமாக இருக்கலாம், முப்பது வருஷமாக இருக்கலாம், எத்தனை வருஷமாக இருந்தாலும் என்ன, நிச்சயமாகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நிச்சயமாகவே குழந்தை பாக்கியத்தை கொடுப்பதற்கு அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஐயோ, என் பிள்ளைகளுக்கு திருமணமாகவில்லை இது வரைக்கும், இத்தனை மாதம் ஆயிடுச்சப்பான்னு சொல்லி கொண்டிருக்கலாம். இந்த செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே கர்த்தர் சொல்கிறார், நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள், நான் நிறைவேற்றுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நிச்சயமாக எந்தெந்த காலுக்கு நீங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறீர்களோ அந்த காரியத்திலே என் தேவனாய் கர்த்தர் செப்டம்பர் மாதத்திலே அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் கர்த்தர் கா காண்பிக்கப் போகிறார். அது மாத்திரமல்ல, ஒன்று ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே சொல்ல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆ சாலமோன் சொல்றாரு, ஆகையால் உங்கள் ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும் நன்மை தீமை என்னதென்று வகையறுக்கவும் அடியேனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும். ஞானமுள்ள இருதயத்தை ஆண்டவர்கிட்ட கேட்கிறார், தந்தருளும். ஏராளமாயிருக்க இந்த உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்க யாராலே ஆகும் என்றார். இவ்வளோ ஜனங்கள், திரள்தான ஜனங்கள் இருக்கிற இந்த நியாயம் விசாரிக்கிறதுக்கு என்ன வேணும்? ஞானம் வேண்டும் என்று சொல்லி அவர் கேட்கிறார். ஐஸ்வர்யன் ஐஸ்வர்யம் தேவை, இது தேவை கேட்கவில்லை. அவர் கேட்கிறது ஞானம் தேவைன்னு சொல்லி கேட்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் நியாயம் விசாரிக்க யாராலே ஆகும் என்றார். பத்தாம் வசனம் சொல்கிறது, சாலமோன் அந்த காரியத்தை கேட்டது ஆண்டவருடைய பார்வைக்கு உகந்த விண்ணப்பமாக இருந்தது என்று வேதத்தில் சொல்லப்பட்டது. சாலமோன் அந்த காரியத்தை கேட்டு ஆண்டவருடைய பார்வைக்கு எப்படி இருந்துச்சா? உகந்த விண்ணப்பமாக இருந்துச்சு. கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்போது ஒவ்வொரு காரியமும் தேவனுடைய சித்தத்துக்கு முழுமையாக ஒப்பு கொடுக்கப்பட்டு அந்த விருப்பத்தை நம்ம கேட்கணும். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்போது நாம் தேவ சித்தத்துக்கு உட்பட்டு கேட்கும் பொழுது அந்த காரியத்திலே தேவனாய் கர்த்தர் நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய ஆவிக்குரிய காரியங்கள் எப்படி போய் கொண்டிருக்கிறது? வேதத்தை வாசித்து ஜெபிக்க முடியலையா? கர்த்தர் வரங்களெல்லாம் வல்லமையாக நிர நிரப்ப வேண்டுமா? ஏசப்பாட்ட கேளுங்க. செப்டம்பர் மாதத்தில் இன்னும் வல்லமையாக எடுத்து பயன்படுத்துங்க ஆண்டவரே, வரங்களெல்லாம் நிரப்புங்கப்பா, வல்லமையாக நிரப்புங்கப்பான்னு சொல்லி கேட்கும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் ஊழியத்தின் பாதையிலே வல்லமையாக எடுத்து பயன்படுத்த போகிறார். கிராமங்களிலே பட்டணங்களை எடுத்து ஆண்டவர் பயன்படுத்த போகிறார். உங்கள் விருப்பங்களை கர்த்தர் நிறைவேற்றப் போகிறார். அநேக ஆத்துமாக்களை கொள்ளை போல தரப்போகிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாக இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, எந்தெந்த காரணத்துக்காக நீங்கள் பாரத்தோடு ஜெபிக்கின்றீர்களோ அந்த காரியத்தில் தேவனாய் கர்த்தர் பரத்திலிருந்து ஒத்தாசை கொடுக்க போகிறார். எனக்கு வீடு வீடு இல்லைப்பான்னு சொல்லி கொண்டிருக்கலாம். கர்த்தர் நல்ல ஒரு வீட்டை கர்த்தர் நிச்சயமாக கொடுப்பதற்கு அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். பிள்ளைக்கு திருமண காரியமா, அது குழந்தை வாக்கியமா, எதுவாக இருந்தாலும் சரி ஏசப்பாட்டை கேளுங்க, நிச்சயமாகவே கர்த்தர் நிறைவேற்றுவார். சாலமோன் கேட்டது போல நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று தேவன் சொன்னார்.
நீ விரும்பி எந்தெந்த காரியத்துக்கு விருப்பத்தோடு இயேசுவிடத்தில் சொல்கிறீங்களோ நிச்சய நிச்சயமாகவே கர்த்தர் அற்புதமான காரியங்களை செய்வதற்கு வல்லமையுள்ள தேவனார். ஏசப்பாட்ட கேட்கலாமா? எல்லாம் வாயை திறந்து, ஏசப்பா நீ விரும்புகிறதை கேளுன்னு சொன்னீங்களப்பா. ஹல்லேலூயா. துதிக்கிறப்பா. நன்றியோடு கூட எல்லா கண்களையும் மூடி இயேசுவை நோக்கி பார்ப்பான் பார்ப்போமா? ஹல்லேலூயா. நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லப்படும். நீதிமான் பத்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசதி பின்பகுதி சொல்லப்படுகிறது. நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் சொன்னீங்களப்பா. ஹல்லேலூயா. ஆண்டவரே, இரத்தத்தால் கழுவப்பட்டு எங்களை நீதிமானை நீ மாற்றி இருக்கிறீரே. எந்தெந்த பிள்ளைகளை பாரத்தோடு ஜெபிக்கின்றார்களோ இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே நீ விரும்புகிற இடத்துல கேளுன்னு சொன்னீங்களப்பா. இப்பொழுது ஒருமனப்பட்டு அங்கே ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்டு எந்தெந்த பிள்ளைகளை பாரத்தோடு ஜெபிக்கின்றார்களோ இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அற்புதங்கள் நடப்பதாக இயேசுவின் நாமத்தினாலே. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஹல்லேலூயா அநேக அற்புதங்கள் நடப்பதாக இயேசுவின் நாமத்திலப்பா. திருமணமாகாதிருக்கிற பிள்ளைகளுக்கு திருமண காரியத்தை வாய்க்க செய்வீராக இயேசுவின் நாம. குழந்தை இல்லாத பிள்ளை குழந்தை பாக்கியத்தை கொடுப்பீராக இயேசுவின் நாமத்திலப்பா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரங்க தாவே. வியாபாரம் செய்கிற பிள்ளைகள், தொழில் செய்கிற பிள்ளைகள், அண்ட் வேலை செய்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஒரு மனப்பட்டவங்க ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே வேலையில் ப்ரொமோஷன் கொடுங்கப்பா இயேசுவின் நாமத்திலப்பா. சேலரி இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் பண்ணி தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. கர்த்தர் உயர்த்த போகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரங்க தாவே. அந்த யோசேப்பை கொண்டு எகிப்து தேசத்தில் கொண்டு உயர்த்தினது போல உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து நீ உயர்த்த போகிற கிருபைக்காய் நன்றியோடு துதிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தர் அப்படி செய்ய போகிற கிருபைக்கு நன்றியோடு துதிக்கிறோம். பெரிய காரியங்கள் செய்வீராக. நீங்கள் பொறுப்படுத்த நீங்கள் ஆளுகை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் ஜெபங்களும் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. அவன் அக்கிரமெல்லாம் மன்னித்து நோயெல்லாம் குணமாக்கி பான அழிவு கிழக்கு மீட்டு கிருபை நேரங்கெல்லாம் முடிசூட்டி நன்மையால் வாயை திருப்தியாக்குறார். கழுகு சமமாய் வாயை திரும்ப வாழ வயது போலாகிறது. ஆமேன், ஆமேன். எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன் ஐயா. எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா. God bless you. God be with you. Praise the Lord. God bless.